வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாருக்கு ஆதரவு நாளை தீர்மானிக்கப் போகும் முஸ்லிம் காங்கிரஸ். சஜித்தை ஆதரிப்பதற்கான ஆரம்பகட்ட இணக்கப்பாட்டை மேற்கொண்ட தமிழ் முற்போக்கு கூட்டணி. 800 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் 8வது இடத்தை பிடித்த தருஷி. உயிரிழந்த கடற்தொழிலாளர்களின் சடலம் இந்திய கடற்படையிடம் ஒப்படைப்பு. இன்ஸ்டாகிராமுக்கு தடை. வயநாடு மண் சரிவு அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. சுன்னாகத்தில் விபத்து, பெண்ணொருவர் பலி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கான ஆரம்பகட்ட இணக்கப்பாட்டை தமிழ் முற்போக்கு கூட்டணி இன்று மேற்கொண்டுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் உயர்பீட கூட்டம் இன்று இடம்பெற்ற போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மலையக மக்கள் சார்ந்த பல்வேறு அம்சங்கள் அடங்கிய யோசனை திட்டம் ஒன்றையும் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் சமர்ப்பித்து பேச்சுவார்த்தை நடத்தவும் இதன்போது தீர்மானித்துள்ளது. அத்துடன் குறித்த யோசனை திட்டத்தில் உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பிலும் ஆழமாக அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த யோசனை திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களையும் சஜித் பிரேமதாச தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணி கோரவுள்ளது. குறித்த விடயங்களில் இணக்கப்பாடு ஏற்பட்டால் எதிர்வரும் 8ஆம் தேதி ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திடவும் இன்றைய அரசியல் உயர்பீட கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் யாரை ஆதரிப்பது என நாளை தீர்மானிக்கப்பட உள்ளது. அந்த கட்சியின் அரசியல் உயர்பீட கூட்டம் அதன் தலைமையகமான தருஷலாமில் கட்சித் தலைவர் ரவுல் ஹக்கீம் தலைமையில் இடம்பெற உள்ளது. இதன்போது யாருக்கு ஆதரவளிப்பது என தீர்மானித்து அறிவிக்கப்படும் என கட்சியின் பேச்சாளர் ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். தற்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சகல மாவட்ட தேர்தல் தெரிவாராட்சி அதிகாரிகளுக்கும் மாவட்ட பிரதி மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்களுக்கும் கொழும்பில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இன்றைய தினம் அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். நேற்று முற்பகல் 9 மணிக்கு இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளை அவர்களுக்கு வழங்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சகல அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் இடையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை சந்திப்பு ஒன்று இடம்பெற உள்ளது. சுதந்திரமானதும் நீதியுமான தேர்தலை நடத்துவதற்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவது குறித்து அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு தெளிவுபடுத்தி எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். அத்துடன் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு அரசு சொத்து தொடர்பான பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட அதிகாரி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக நேற்றைய தினம் வரையில் 14 பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியிலிருந்து 8 வேட்பாளர்களும் சுயாதீனமாக போட்டியிடப்பட்டுள்ள 5 வேட்பாளர்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பாரிஸில் இடம்பெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் நேற்றைய தினம் மகளிருக்கான 800 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இலங்கையைச் சேர்ந்த சருதி கருணாரத்ன 8வது இடத்தை பிடித்துள்ளார். அவர் போட்டி தூரத்தை 2 நிமிடங்கள் 7 செகண்டில் நிறைவு செய்துள்ளார். எவ்வாறாயினும் ஒலிம்பிக்கில் பின்பற்றப்படும் ரிஃபேக்கிக் முறைமைக்கு அமைய தருசி கருணாரத்னாவுக்கு மற்றொரு சந்தர்ப்பம் வழங்கப்படும். அதன்படி அவர் இன்று பிற்பகல் 2:40 அளவில் இடம்பெறவுள்ள மற்றொரு போட்டியில் பங்கேற்க உள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் உயிரிழந்த தமிழக கடற்தொழிலாளர்களின் சடலம் கடல் மார்க்கமாக ராமேஸ்வரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதே நேரம் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட 2 கடற்தொழிலாளர்களும் தமிழகத்தை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த இருவரையும் சம்பவத்தில் உயிரிழந்தவரின் சடலத்தையும் சர்வதேச கடல் எல்லையில் வைத்து இந்திய கடற்படையினர் நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளனர். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை பாதிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நாட்டின் சில பகுதிகளில் காற்று அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். மத்திய மலைநாட்டில் மேற்கில் மண் சரிவுகள் மணத்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மழையுடனான வானிலையும் பதிவாகும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சமூக ஊடக செயலியான இன்ஸ்டாகிராமை மத்திய கிழக்கு நாடான துருக்கி தடை செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. துருக்கி அரசாங்கம் இன்ஸ்டாகிராமை முடக்கியதாகவும் ஆனால் இந்த தடை குறித்து அரசு எந்த விளக்கமும் அளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனோயின் மரணம் குறித்து மக்கள் வேடிக்கையான செய்திகளை வெளியிடுவதை இன்ஸ்டாகிராமின் தாய் நிறுவனமான மெட்ரோ துருக்கியின் ஜனாதிபதி அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு இயக்குனர் பைருட்டின் அல்டம் குற்றம் சாட்டினார். இஸ்மாயில் ஹரோயின் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டார். இந்நிலையில் ஹெனியோ துருக்கிய ஜனாதிபதி ரொசப் தயிர் எக்டோனுக்கு நெருக்கமானவர் என தெரிவிக்கப்படுகிறது. துருக்கியில் இன்ஸ்டாகிராமுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை காரணமாக 5 கோடி பயனாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக துருக்கி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கி மொத்த மக்கள் தொகை சுமார் 8.5 கோடி. அத்தகைய சூழ்நிலையில் துருக்கி மக்களின் தொகை பெரும் பகுதியினர் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பசறை லுணுகலை பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கொழும்பு அமர் வீதியில் பகுதியில் உள்ள விடுதி ஒன்றுக்கு தொழிலுக்கு சென்றுள்ளார். அவர் நேற்று காலை விடுமுறையில் வீடு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது லுணுகனை காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய சந்தேக நபர் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணுகலை கேப்டவுன் பழைய தொழிற்சாலை பிரிவைச் சேர்ந்த 40 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் கேரள வயநாடு பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குன்று உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 500க்கு அண்மிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது உயிரிழந்தோர் எண்ணிக்கை 344ஆக அதிகரித்துள்ளது. இதுவரையில் 9,3028 பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்கு வைக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அங்கு மீட்பு பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் பெறுவோரின் உரிமைகளை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என சஜித் கோரிக்கை விடுவித்துள்ளார். இலங்கையில் ஓய்வூதியம் பெறுவோரின் உரிமைகள் உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஓய்வூதிய தேசிய அமைப்பின் பிரதிநிதிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல சந்தர்ப்பங்களில் ஓய்வூதிய பெறுவோரின் பிரச்சினைகள் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. தேர்தலை இலக்காக கொண்டு இந்த விடயம் தொடர்பில் எடுத்துரைக்கப்படவில்லை. 2016ஆம் ஆண்டு முதல் 19ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் அதற்கு பின்னரான காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதனால் சுமார் 1,20,000 ஓய்வூதிய பெறுவோர் பாதிப்படைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற வேன் விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வான் ஒன்று உந்துருளி ஒன்று மோதிக்கொண்டதில் இந்த குறித்த விபத்து இடம்பெற்றது. வான் ஒன்றும் உந்துருளி ஒன்று மோதிக்கொண்டதில் குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உந்துருளியில் பயணித்த பெண்ணொருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பரசூட் சாகசத்தின் போது விபத்து, இராணுவ சிப்பாயொருவர் காயம். வெள்ளவாய குடா ஓயா கமாண்டோ படையணி பயிற்சி பாடசாலையின் நிகழ்வொன்றில் பரசூட் சாகசத்தின் போது இராணுவ சிப்பாயொருவர் படுகாயமடைந்துள்ளார். இவர் தியலத்தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை இராணுவத்தின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து வீசியதன் காரணமாக இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.